உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஆஸ்மா, சைனஸ், தலைவலி, ஒத்த தலைவலி, ரொம்ப நாளா பாழாய்படுத்தி கொண்டிருக்கும் தூக்கமின்மை, அதான் வந்து இதெல்லாம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுவும் கெட்டு போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஒரு நசியம், நசியம் என்றால் நசிந்து போகுதல். அப்போ அவசியம் இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒன்று, ரொம்ப சிம்பிளா இந்த மருந்து செய்யலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டு மருந்து கடையில நம்ம ஒரு மூணு பொருள் வள்ளலார் கண்டுபிடித்து அற்புதமான ஒரு மூன்று பொருள், இது ரெண்டு மட்டும் செஞ்சுட்டு வந்தாலே போதும். உங்களுடைய லங்ஸ் எப்பேற்பட்ட இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் சரி சரியாக்கி விட்டோம். அதோடைய பம்பிங் லெவல் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நம்மளுடைய ப்ரீத்திங், லாங் ப்ரீத்திங் அழகாக கொண்டு வந்து கொடுக்கும். உள்ள நீர் தேங்காது. இது லங்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்தது இந்த சைனஸ் பேக். கண்ணுக்கு இடையில சைனஸ் பேக் இருக்கும். கண்ணுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பேக் தொங்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஸ்பான்ச் மாதிரி இந்த இடத்துல வந்து நிற்கும். இங்கெல்லாம் தண்ணி கோத்துக்குச்சுனாக்கா உங்க சைனஸ் அங்கேயும் வைரஸ் இருக்கும். ஸோ அந்த வைரஸ் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா நார்மலாக நார்மலாக இருக்கும். எதையாவது ஐஸ்கிரீம் மூலம் டஸ்ட்டாக பட்டுச்சுன்னா அந்த அந்த வைரஸ் வந்து பண்ணால் அந்த டஸ்ட்டை சாப்பிட்றதுக்கு வேகமாக இறங்கி அதோட கழிவுகள் போடும்போது தான் மூக்குல தண்ணி ஊற்றுறது. ஸோ இதுதான் வந்து சைனஸோடைய எஃபெக்ட். இது அப்படியே என்ன ஆகும், நாளடைவில் நம்மளுடைய அந்த பிரெயினுக்கு போகக்கூடிய நாடி நரம்புகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கோத்துக்கிட்டு இன்ஃபெக்ஷன் ஆகி ஃபங்கல் ஆகி அங்கே ஆக்சிஜன் லெவலே போகாமல் தலைவலி வந்துடும். ஸோ ஒன் சைடு நல்லா இருக்கும், ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ஒத்த தலைவலியாக மாறும். இது என்னதான் மருந்து சாப்பிட்டாலும் அப்போதைக்கு தீர்வு இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி வந்துடும். ஸோ இது அடியோடு வேரோடு நம்ம அதை எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு மருந்து போதும். இந்த ரெண்டு மருந்தோட இன்னொன்று எக்ஸ்ட்ரா இருக்கு, அணு தைலம். நாட்டு மருந்து கடையில கிடைக்குது. அந்த அணு தைலத்தை எப்படி போடுறது, இந்த மருந்து எப்படி செய்யறது, ஏன்னா அணு தைலமும் நசியத்தை சேர்ந்தது தான். ஸோ நம்மளா சூப்பராக ஒன்று செய்ய போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று. நம்ம வீட்டு வாசல்லே கிடக்கக்கூடிய குப்பை மேனி நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் மூக்கில் விட்டா சளி பிடிக்குமா? உடம்போட சூடு ஆரம்பிக்கும் போது லைட்டா அனிச்சை செயலா கொஞ்சம் பிடிக்கும். ஆனா அந்த சளி கிடையாது. ஏன்னா குப்பை மேனியோட சேரும் பொழுது அந்த சளி பிடிக்காது. சரிங்களா? அதனால கவலைப்பட வேணாம். ஒரு ஒரு டிராப் தான் விட போறோம். எப்படி செய்யலாம்? நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயை அடுப்புல வைங்க. ஒரு நூறு நூறு எம்எல் குப்பை மேனியை நூறு எம்எல்க்கு தேவையான ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி போட்டு நல்லா காய்ச்சிருங்க. அவ்வளவுதான், கருகாம. இதுதாங்க சிம்பிள் மெடிசன். நசியம், தோல் வியாதியிலிருந்து எங்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் இருக்கோ உடம்பு உள்ளார, மூக்கு உள்ளார, இந்த சைனஸ் பேக்ல எல்லாத்தையும் காலி பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு தைலம் வீட்டிலேயே செய்யறதுக்கான விஷயம். இது குப்பை மேனி இலையோட நல்லெண்ணெயை போட்டு காய்ச்ச போறோம். சில பேர் மேலே போட்டு காய்ச்சலன்ட்டு அந்த கருக்கிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம அந்த இந்த இலை பொரிஞ்சிருச்சா மேலே வந்துடும், அவ்வளவுதான். அது மாதிரி ரெண்டு தடவை போட்டு அந்த எண்ணெயில காய்ச்சி வச்சுக்கணும். ஸோ இந்த எண்ணெய் அதே மாதிரி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் போட்டுக்கிறீங்க அந்த நூறு கிராம்ல ஒரு கைப்பிடி, அது பொரிஞ்சிடும். அந்த இலையை எடுத்துட்டு திருப்பி இன்னொரு வாட்டி போடுங்க, இலையை எடுத்துருங்க. மூணாவது வாட்டி கூட போடலாம். இந்த எண்ணெயில இப்போ இந்த எக்ஸ்ட்ராக்ட், அந்த இலையோடைய சத்தெல்லாம் உள்ள நல்ல நிலை இறங்கிரும். இந்த எண்ணெயை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நைட்டு படுக்க போகும்போது இந்த நல்ல தலையை சாய்ச்சிட்டு இதுல ரெண்டு ட்ராப், இந்த ரெண்டு ட்ராப், அவ்வளவுதான். இது தொடர்ந்து போட்டுவாங்க. உங்களோட ஒத்த தலைவலி காணா போயிடும், தலைவலி காணா போயிடும், உங்களுடைய தலை பாரம் காணாம போயிடும், சைனஸ்ல கோர்த்துக்கக்கூடிய வைரஸ் எல்லாம் காணாம போயிடும். ஆக நம்ம சுவாசத்திற்கான பிரச்சனைகள் இதை உள்ள போகும்போது இன்ஹேல் பண்ணும்பொழுது லங்ஸ் நல்லா இருக்கும், தொண்டையில இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் சரியாகும். சூப்பரான ஒரு மருந்து இதுதான். ரொம்ப பாருங்க, குப்பை மேனியில நல்லெண்ணெய், அவ்வளவுதான். சரிங்களா? அடுத்தது மருந்தாக உட்கொள்ளணும். ஏன்னா அது கொஞ்சம் உள்ள போய் நாளடைவுல பாத்தீங்கன்னாக்கா ரீடேக் பண்றதுக்கான ஒரு மருந்து என்ன? முசு முசுக்கை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, தூதுவளை. இதை கூட நீங்க சீரகம் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் பிக் பூஸ்ட். பட் முக்கியமானது அந்த மூணு தான். ஸோ இதை என்ன பண்ணும், பவுடர் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நூறு கிராம், நூறு கிராம், நூறு கிராம். காலை நைட்டு படுக்க போகும்போது, காலையில எம்டி ஸ்டொமக் நல்லா போட்டு ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிங்க. தேவைப்பட்டா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டா நாட்டு சர்க்கரை, சுகர் இருக்கிறவங்க தேவையில்லை. ஸோ அடுத்தது வந்து நைட்டு எல்லாம் சாப்பிட்ட பிறகு ஒரு ஹாஃப் அன் அவர் கேப் போட்டுட்டு படுக்க போகும்போது ஒரு அதே லெவல் இப்படி தொடர்ந்து எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள்ல உங்களுக்கு அந்த சைனஸ்ன்ற விஷயமே காணாமல் போயிடும். லங்ஸோட பிரச்சனைகள் காணாமல் போயிடும். நீர் கோர்த்துதல், இந்த லங்ஸ் பிரீத்திங் ப்ராப்ளம், படுத்தா மூச்சு முட்டுற மாதிரி இருக்குங்கிறது எதுவுமே இருக்காது. ஏன்னா லங்ஸ் புதுசாயிடும். இதுதான் the best medicine. So இந்த மெடிசன் ப்ளஸ் இதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் எனக்கு செய்ய முடியல சார் அப்படிங்கிறவங்க நாட்டு மருந்துல அணு தைலம்னு ஒன்று கிடைக்கும். அதை வாங்கி நைட்டு ரெண்டு ட்ராப் போட்டுவாங்க. அதில் வந்து கண்டிப்பாக அதுலேயும் ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த தைலம் ரொம்ப ஈஸியாக செஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான். எல்லார் வீட்லேயும் இந்த தைலம் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் அவஸ்தைப்படுறது தலைவலி, டென்ஷன், ஸ்ட்ரெஸ். இதுல முக்கியமாக ஸ்ட்ரெஸ்ஸு காணாம போகும். ஏன்னா இது நீங்க வந்து மூக்குல போட போட உங்களுடைய அடைப்புகள் தீர தீர ஆக்சிஜன் லெவல் மண்டைக்கு சூப்பராக போகும். பிரெயினுக்கு தங்கு தடையின்றி அங்கே ஆக்சிஜன் மினரல்ஸ்லாம் போகும் பொழுது நியூட்ரான்ஸ் அவ்வளோ நியூரா சிஸ்டமும் பலம் அடையும். ஸோ அப்போ வந்து அவங்க சிந்திக்கும் திறன் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மூக்குல போடும்போது கண்ணு, கண்ணில் உள்ள பிரச்சனைகள் காணாம போகும். கண்ணில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி கோத்துக்கிறது, கண் பார்வை கம்மியாகிறது, கிட்ட பார்வை தூர பார்வை. ஏன்னா இஎன்டி காது மூக்கு தொண்டையில எல்லாம் சேர்ந்து நசியத்துல வராங்க. எத்தனை இந்த இந்த போடும்போது ஒரு சின்ன ஒரு மைண்ட்ல வச்சுக்கணும். என்ன வியாதி, தலைவலியா இல்லை நுரையீரல் பிரச்சனையா, இது வந்து பல வியாதிகளை தீர்க்கும். ஸ்கின் டிசீஸ்லாம் காணாம போயிடும். இந்த சொறி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூக்குல போட போட ரத்தம் சுத்தி ஆகுதையா, இதுல காணாம போயிடும். ஸோ ஸ்கின் டிசீஸ்க்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது. நசியம்னு எதுக்கு இதுக்கு பேர் வச்சாங்க அப்படின்னா மூக்குல போடுறதுக்கு நசிந்து போகும். எதை நினைச்சு போடுறீங்க? இப்போ வந்து உங்களுக்கு ஒத்த தலைவலினா எனக்கு இந்த ஒத்த தலைவி தீர வேண்டும் நினைச்சு போடுங்க.
யோசிச்சுக்கிட்டே ஆ இது போகணும், லங்ஸ் எனக்கு கிளியர் ஆகணும், எந்தெந்த பார்ட்லாம் அவங்க கிளியர் ஆகணும்னு நினைச்சு இந்த மூக்குல போடுங்க. அந்த பேரை சொல்லணும். லங்ஸ் எனக்கு வந்து சூப்பரா கிளியர் ஆகணும், லங்ஸ்ல உள்ள பிரச்சனைன்னு சொல்லணும். நல்லா கேட்கணும், வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லங்ஸ்ல உள்ள பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு போகணும். லங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போனீங்கன்னா லங்ஸின், அதாவது வார்த்தைக்கு நசியம்ன்ற வார்த்தைன்னா நசித்து விடும். நல்லா பிரயோகம் பண்ணணும். ஸோ இப்ப தலைவலினா என் தலையில உள்ள இருக்கிற தலைவலியை நீக்க வேண்டும், அது அது நசிந்து போக வேண்டும். என்ன பிரச்சனையோ அதை சொல்லி அதை சொன்னா அந்த மூளை அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதோடு மருந்தோடு இந்த மூளை சேரும் பொழுது மிகப்பெரிய மகாசக்தியா மாறி அந்த வார்த்தை அலைகளுக்கும் இந்த மருந்தோட அலைகளுக்கும் ஒன்று சேர்ந்து சீக்கிரமான கியூர் கிடைக்கும். வயிறு வலிக்குதா? எனக்கு வயிறு வலிக்குது, வயிறுல என்ன பிரச்சனை இருக்கோ அதை நசியம் செய்ய வேண்டும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் தெளிவா கரெக்டா மூளைக்கு ஆர்டர் கொடுக்கணும். அவ்வளவுதான், சிம்பிள். இதுவே மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு சக்தி. இதை செய்தாலே போதும் தலைவலி இந்த இதெல்லாம் இருக்கக்கூடிய, ஏன்னா தலைவலிலாம் இருந்துச்சுன்னா ஒர்க் பண்ண முடியாது. நான் பல பேர் சிஸ்டம்ல உட்காந்து உட்காந்து மொபைல் பார்த்து பார்த்து கண்ணெலாம் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ மூளை வரைக்கும் ஆக்சிஜன் லெவல் போகாது. அதனால தான் ரொம்ப ரொம்ப the best medicine இந்த மாதிரி. ஆக ஒரு கடையில் வாங்கக்கூடிய தைலம் அணு தைலம் சொல்லியிருக்கேன், நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நல்லெண்ணெயில் குப்பைமேனியை போட்டு காய்ச்சி எடுத்து வச்சுக்கிற ஒரு இது நல்லா ஃபில்டர் பண்ணி மூக்கில் போடுங்க. ஃபர்ஸ்ட் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து உடம்போட ஹீட்டை எடுக்கிறதுனால அந்த சளி கிடையாது. ஸோ அதனால கவலைப்படாம போடுங்க. என்னடா ஏற்கனவே உடம்பு குளிர்ச்சி நல்லெண்ணெயில இதை போடலாம்னா நல்லெண்ணெயோட குப்பை மேனி சேரும் பொழுது அது அந்த குளிர்ச்சியை கொடுக்காது. நல்லெண்ணெயோட குளிர்ச்சி அது மருந்தாக மாறிவிடும். சரிங்களா? அதனால கவலைப்பட தேவையில்லை. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் போடலாம்? ரொம்ப குழந்தைங்களுக்கெல்லாம் போட தேவையில்லை. பத்து வயசுக்கு மேலே யாருக்கு வேணாலும் போடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை டாக்டர்கிட்ட போயிட்டு அப்போதைக்கு போய் பார்த்துக்கலாம். பத்து வயசுக்கு மேலே உள்ளவங்களாம் இந்த நசியம் இந்த மெடிசன்லாம் எடுத்துட்டு வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், லங்ஸ் நல்லா இருக்கும், லங்ஸ் நல்லா இருந்தால் ஹார்ட் நல்லா இருக்கும், எல்லாம் சேர்க்கும் ராஜ உறுப்பு நல்லா இருக்கும். ஆக நசியத்தில் பல வியாதிகளை நசியம் செய்ய முடியும், நசிந்து போக வைக்க முடியும். அதனாலதான் அதுக்கு பேர் நசியம்னு வச்சாங்க. The best medicine எல்லாருக்கும் போய் சேரட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.